சினிமா வந்து யாரும் விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில பேர் சொல்கிறாங்க. அதுக்கு நிறைய பேர் சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. என்னைய பொறுத்தவரையும் சினிமா எடுக்கிறங்கிற பேரில் எத்தனை தொழிலையும் எத்தனை படிப்பையும் கிண்டல் பண்ணுறீங்க. இந்த இன்ஜினியரிங் படிப்பு என்ன பண்ணுச்சு, அதை எவ்வளோ தர டிகிரி கிண்டல் பண்ணுறீங்க. அதை வந்து டாக்டராக இருக்கட்டும், போலீஸாக இருக்கட்டும், நிறையா ஒரு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற எத்தனையோ தொழில்கள் இருக்குது. அதை வந்து ஒரு மோசமாக கிண்டல் பண்ணும்போது அதை பண்ணுறவனுக்கான மனசு எவ்வளோ புண்படும், அதெல்லாம் யோசிச்சு நீங்கள் அதை விமர்சனம் பண்ணீங்களா? சரி, அதை விடுங்க. உருவ கேலி, எத்தனை பொண்ணுங்களை வந்து அதாவது என்னென்னா உருவத்தில் கொஞ்சம் மாற்றமாக இருக்காங்க, இல்லை வந்து ஒரு கருப்பாக இருக்காங்கன்னா அவங்கள தர டிக்கெட்டுக்கு கிண்டல் பண்ணுறது. நம்மளே உருவத்தில் ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அதை போய் நினைக்கிற ஒரு பொண்ணு வந்து அந்த தேட்டரில் உட்காந்து அந்த படத்தை பார்க்கும்போது எவ்வளோ மனசு புண்படும். இன்றைக்கி ஒரு அதாவது ஒரு கருப்பாக உருவத்தில் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு மோசமான பொண்ணுங்கிற ஒரு பிம்பத்தை கொடுத்ததே சினிமா தான். சிவப்பாக இருக்கிற பொண்ணு வந்து கேரக்டரில் குட்டு, மற்றவங்களாம் கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி காட்டுற சினிமாக்கள் நிறையா இருக்குது. அதே மாதிரி போதை, அதாவது போதை வந்து அதாவது என்ன சொல்கிறது, ஒரு சர்வசாதாரணமாக சும்மா பேசிக்கிட்டே குடிக்கிற மாதிரி, சிகரெட் அடிக்கிற மாதிரி, இதெல்லாம் வந்து பார்க்குறவனுக்கு என்ன தோணும், மனசில் என்ன தோணும், இதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை தானே தோணும். சரி, நீங்கள் இப்போ போதை அடிக்கிறவங்களே கிண்டல் பண்ணுறீங்க, ஓகே. போதை அடிக்காதவன் இந்த உலகத்திலே வாழக்கூடாதுன்னு கிண்டல் பண்ணுறது வந்து சினிமாக்களில் தான். அதேமாதிரி வன்முறை இல்லாத படங்கள் இருக்குது. ஒரே இடத்துல 100 பேர் 500 பேர் அடிக்கிற மாதிரி, அது ஒரு மோசமான ஒரு விஷயங்கள். சரி, அதை விடுங்க. இந்த ஆபாசம், அதாவது நீங்கள் நிறையா படங்களை பழைய அப்பையிலேருந்து ஒரு பழசுலேருந்து படங்களை பாருங்கள். ஒரு பொண்ணுக்கு வந்து என்ன மாதிரியான இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்கிறத பாருங்கள். மேக்சிமமான படங்கள் ஆபாசத்தை நோக்கி தான் இருக்கும். ஒரு 500 ஆண்களுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு ஆபாசமாக ட்ரெஸ் போட்டு ஆடிக்கிட்டு இருப்பாங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு பெண்கள் மேலே வச்சக்கூடிய ஒரு மோசமான ஒரு விமர்சனம், அது எவ்வளோ பெரிய ஒரு தப்பு. ஒரு பெண்ணுனாவே எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத விட்டுட்டு இப்படி தான் பார்க்கணுங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குனது நிறையா சினிமாக்கள் தான். இன்றைக்கி ஒரு டான்ஸ், ஒரு பெரிய ஸ்டார் ஒரு படம் வந்து அந்த மாதிரி ஆபாசமான ட்ரெஸ் போட்டு டான்ஸ் ஆடணும்னு அவசியமாக கேளுங்க, நல்லாவே சம்பாரிச்சிடலாம். ஆனால் அது வந்து ஒரு ஆபாசமான ட்ரெஸ் போட்டு தான் டான்ஸ் ஆடிருப்பாங்க. லேடிஸை ஆபாசமாக தான் காட்டியிருப்பாங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு பெண்கள் மேலே வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம். இப்படி எல்லாத்துலேயுமே ஒரு விமர்சனம் வச்சுருக்காங்க. ஒரு அதாவது பெற்றவங்களை கிண்டல் பண்ணாத படங்கள் கிடையாது. நிறைய படங்களில் பெற்றவங்களை கிண்டல் பண்ணுவாங்க. அதே மாதிரி கிடையாதுன்னு சொல்ல முடியாது. ஒரு சில படங்கள் அப்படி கிண்டல் பண்ணுற காட்சிகள் இருக்கும். அதே மாதிரி டீச்சர்ஸு கிண்டல் பண்ணுற படங்கள். ஒரு ஆசிரியருங்கிறது எவ்வளோ பெரிய மதிப்புமிக்க ஒருத்தர், அவரை மோசமாக காட்டுறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பள்ளி பருவ காதல், ஸ்கூல் படிக்கும்போதே காதல் பண்ணுறதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு ராங்கான விஷயத்தை காட்டுறது. அது பார்க்குற ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன தோணும்? இதெல்லாம் ஒரு வந்து ஒரு பள்ளிகள் மேலே வைக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு விமர்சனம் தானே. இவ்வளோ விமர்சனங்கள், இது மாதிரி நிறையா விமர்சனங்கள். இதெல்லாம் வந்து நம்ம பொழுதுபோக்காக பார்க்கணும். அதை சில பேர் உடனே கிளம்பி வந்துடுவாங்க, இதெல்லாம் பொழுதுபோக்காக பாரு அப்படிம்பாங்க. எப்படி இதெல்லாம் வந்து நம்ம பொழுதுபோக்காக பார்க்கக்கூடிய விஷயங்களா?
இந்த மாதிரி மோசமான விமர்சனங்களை வச்சுட்டு நாம் ஒரு படம் பார்த்துட்டு, அதாவது நம்ம கஷ்டப்பட்டு பணம் சம்பாரித்து சரி ஏதோ பொழுதுபோக்கலான்னு சொல்லி ஒரு படத்துக்கு போயிட்டு வெளியில் வந்து படம் நல்லா இருக்கான்னு கேட்குறவன்ட்ட என்னப்பா சரியில்லைப்பா அப்படின்னு நம்ம சொல்கிறது தப்பா. அவங்களுடைய பல கோடியில் ஒரு சில கோடிகள் குறைஞ்சிடக்கூடாது, அப்படித்தான். ஏன்னா எந்த படமும் வந்து அவங்க நஷ்டம் அடைஞ்சு இந்த தயாரிப்பாளர் வந்து ஒன்றுமே இல்லாமலாம் இல்லை, எல்லாம் நல்லா தான் வெல் செட்டிலாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து போட்ட பணம் கிடச்சிரும், அதுக்கு மேலான லாபம் அவங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆதங்கம். அதுக்கு வந்து எல்லாருடைய பேச்சுரிமையும் தடுக்க ட்ரை பண்ணுறாங்க, அவ்வளோதான். இதுக்கு எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசியில் தேட்டரில் வாயை மூடிக்கிட்டு தான் நம்ம படத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். வாயை இப்படியே வச்சுக்கிட்டே படம் பார்க்க வேண்டியதுதான். பிளாஸ்டர் ஒட்டினாலும் ஒட்டிடுவாங்க.